Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. Thirty days சேலஞ்சில் இன்றைக்கி டே ஃபோர் தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க் வச்சு ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாம் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் வந்துட்டு நான் சோயா சங்கை ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை நல்லா தண்ணியை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். திரும்ப நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிச்சிட்டு நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா குக் பண்ணி எடுக்கலாம். ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் நம்ம நல்லா குக் பண்ணும் போது அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நம்மளுக்கு கிரேவி மட்டும் கிடைக்கும். தோசை தவா நல்லா சூடானதும் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி ஊத்தாப்பம் ஸ்டைலில் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு ஒன் மினிட்க்கு நம்ம மூடி வச்சு தோசையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தோசையில் ஒரே ஒரு முட்டை ஆட் பண்ணி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க சோயா கிரேவியை எடுத்து நம்ம மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் ஒரு ஒன் மினிட்லேருந்து டூ மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான protein rich soya dosa ready. நம்மள நிறையா பேர் நம்ம நான்வெஜ்ஜில் தான் ப்ரோட்டீன் நிறையா இருக்குதுன்னு நினச்சிட்டு நம்ம சிக்கன், மட்டன் அது மாதிரி நம்ம தேடி போகிறோம். ஆனால் நம்ம நான்வெஜ்ஜை விட ரொம்பவே ஹெல்த்தியான சோயா சங்கில் ஒரு fifty two grams of protein இருக்குது. ஹண்ட்ரட் கிராம்ஸ் சோயா சங்கில் ஃபிஃப்டி டூ கிராம்ஸ் ப்ரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பல சத்துக்கள் இருக்குது. அந்த நான்வெஜ்ஜோட நம்ம கம்பேர் பண்ணும்போது சோயா சங்க் வந்துட்டு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம டெய்லியும் கூட நம்ம இது மாதிரி நம்ம இன்டேக் பண்ணிக்கலாம். ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸில் ரெண்டு தோசை இது மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடலாம், ஹாப்பியாக இருக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.